முதல்வரின் கனவு திட்டமான வடசென்னை வளர்ச்சி திட்டம் நாளொரு மேனியாக தினந்தோறும் வேகமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என அமைச்சர் திரு sekar babu தெரிவித்தார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வடசென்னை பகுதியில் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான திரு pk sekar babu ஆய்வு செய்தார். வட சென்னைக்கு உட்பட்ட திருவொற்றியூரில் சட்டமன்ற தொகுதி எண்ணூரில் கட்டப்பட்டு வரும் சமுதாய நலக்கூடம் மற்றும் சந்தை கட்டிட பணிகளையும், ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் கட்டப்பட்டு வரும் தண்டையார்பேட்டை பேருந்து நிலையம் பணிகளையும், ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் கட்டப்பட்டு வரும் சமூக நலக்கூடம் கட்டிட பணிகளையும், துறைமுகம் தொகுதியில் கட்டப்பட்டு வரும் எழுநூறு குடியிருப்புகளுக்கான கட்டிட பணிகளையும் அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் திரு sekar babu, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்காயிரத்து ஐநூறு கோடி செலவில் சென்னை வளர்ச்சி திட்ட பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது எனவும், அதற்கான பணிகளை மூன்று நாட்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்து வருவதாக கூறினார்.
நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அந்த பணிகளை துவக்குகின்ற முகத்தானும் அந்த பணிகளை அறிவிக்கின்ற முகத்தானும் அன்றைக்கு மிகப்பெரிய நிகழ்வு ஒன்று நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணிகள் ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி செலவில் இதே அரங்கத்தில் இதே இடத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நவம்பர் மாதம் நான்காம் தேதி இந்த இடத்திலே அந்த பணிகளை துவக்கிவிட்டு சென்றார். பணிகள் துவக்கப்பட்ட பிறகு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எடுத்துக்கொண்ட பணிகளை வாரத்திற்கு மூன்று நாட்கள் கள ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த இடத்தில் கட்டப்பட இருக்கின்ற எழுநூறு குடியிருப்புகளுடைய பணிகள் முன்னேற்றத்தை ஊடகத்தை சார்ந்த நீங்களே பார்த்திருப்பீர்கள். புயல் வேகத்தில் அல்ல, ஜெட் வேகத்தில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.